அதுக்கு நடக்கவே தெரியாது அது எங்க நடிக்க போகுது ஆமா இவன் நடிச்சா அமெரிக்க நாட்டு அதிபரே வந்து அவார்ட் கொடுப்பாங்க மேடம் நடிக்கிறதுனா அப்படி இல்ல உங்க கோழி ரோட் மேல மேஞ்சிட்டு இருக்கோம் ரோட் மேல போயிட்டு இருக்க ஒரு வண்டி கோழி மேல ஏத்திப் போயிரும் ஏன்டா தாண்டா வளக்கு நடிக்க வைக்கணும் சொல்லிட்டு வண்டி ஏத்தி அடிச்சு பாக்கறியா இதுல பறவைகளை காப்பனு பேரு யோ மனுஷனாயா நீ கோழி மட்டும் ஒரு உயிர் இல்லையா சே வானரமா போய் தப்ப நاسة துக்கமாயிடியா நம்மள ஏன் இவ்வளவு என் குடும்பத்துக்கு சோறு போறதே இந்த கோழிங்கதான். அத இல்ல மேடம். いや நிறுத்து. பத்தி என்னையத் தெரியும் உனக்கு? போங்க ஓனரம்மா. உன் நல்ல மனச நாங்க இதெல்லாம் கோழிங்க இல்லையா? என் பிள்ளைங்க. அம்மா அடிச்சு மாட்டோம். அடிக்கிற மாதிரி அவ்வளவுதான். நீ உண்மையாதான் அடிச்சு அப்புறம் தெரியும் உனக்கு. வேண்டாம். அதுக்கு எவ்ளோ சம்பளமா நான் குடுத்துறேன் என்ன பார்த்தா பணத்துக்கு மயங்கிற மாதிரி இருக்கா ஐயோ நான் அப்படி சொல்லலங்க நான் நடிக்க ரெடி அதெல்லாம் வேண்டாம்பா கஷ்டமா இருக்கும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லமா உங்களுக்கு காசு வருது இல்ல அது போது எங்களுக்கு இல்லப்பா அவன் குடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு சொல்றத கேளுங்கமா சரிப்பா அப்புறம் உங்க இருப்போம் சரிங்க மேடம் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா சரிங்க மேடம் வீடியோ சூப்பரா வந்திருக்கு உங்க கோழி சம்பளத்தை உங்க அக்கௌண்ட்டுக்கு போறேன் பாத்துக்கோங்க வீடியோக்கும் வருவீங்களா எதுக்கு மேடம் வீடியோ எடுக்கதான் ஒரே வீடியோவை எத்தனை தடவை மேடம் எடுக்கிறது ஒரே வீடியோ எடுக்க வேண்டாம் இன்னைக்கு கோழி மேல வண்டியை ஏத்துற மாதிரி நடிக்க சொன்னீங்கல்ல நாளைக்கு உண்மையாவே வண்டியை ஏத்துங்க எனக்கு ஒண்ணு பிரச்சனை இல்ல என்ன மேடம் சொல்றீங்க கோழி தான உங்களுக்கு சோறு போடுது எவன் சொன்னான் அதுக்கு சோறு போடுறதே நான் கோழி உங்க பிள்ளைங்க மேடம் அது எப்படி கொள்றது ஐநூறு ரூபா கூட போவாது